Mrs Sita, உங்க வாதத்தை தொடங்கலாம்.
Your honour, நான் இந்த கேஸ்ல மிஸ்டர் Arjun ஐ விசாரிக்கணும்னு விருப்பப்படுறேன்.
Mister Arjun, Arjun, Arjun.
அப்போ ஆக்சிடென்ட் ஆன அந்த நேரத்துல நீங்க உங்க எக்ஸ் ஒய்ஃப் கூட தான் இருந்தீங்க இல்லையா?
ஆமா, வந்தனா கூட தான் இருந்தேன்.
அந்த ஆக்சிடென்ட் ஆன கொஞ்ச நேரத்துல நீங்க தான் உங்க மாமியார ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கீங்க. ஆக்சிடென்ட் 8:45 நடந்திருந்துச்சுன்னா நீங்க எப்படி வந்தனா கூட இருந்திருக்க முடியும்? இல்ல ஆக்சிடென்ட் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? அப்புறம் எப்படி கரெக்டா அந்த டைமுக்கு அங்க போனீங்க?
இல்ல, நானும் வந்தனாவும் ஒரே கார்ல வந்தோம்.
இங்க பாருங்க மிஸ்டர் Arjun, ஏற்கனவே இந்த கேஸால இந்த கோர்ட்டே கன்ஃபியூஸ்டா இருக்கு. இத மேலும் நீங்க காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. வந்தனா ஆக்சிடென்ட் பண்ணலன்னு சொல்றீங்க, அப்புறம் வந்தனா உங்க கூட தான் இருந்தாங்கன்னு சொல்றீங்க. நீங்க அங்க சூப்பர்மேன் மாதிரி வந்து ஆக்சிடென்ட் ஆனவங்களை காப்பாத்திருக்கீங்க. இதுல எதுதாங்க உண்மை?
வந்தனாவும் நானும் ஒரே கார்ல இருந்தோம், இதுதான் உண்மை.
திரும்ப திரும்ப பொய் சொல்றதுனால எதுவும் நடக்க போறதில்ல மிஸ்டர் Arjun.
நான் தான் சொல்றேன்ல, அத பொய்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நானும் வந்தனா ஒரே கார்ல இருந்தோம்.
மிஸ்டர் Arjun, இது கோர்ட். இங்க சத்தம் போடுறதுனால எதுவும் நடக்காது. இங்க சாட்சியும் வாக்குமூலமும் மட்டும்தான் எதையும் முடிவு பண்ணும். நீங்க வந்தனா கூட இல்லங்கிறதுக்கு உண்டான சாட்சி என்கிட்ட இருக்கு. Your honour, நான் மிஸ்டர் ஜெய்யை விசாரிக்கணும். அதுக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும்.
எஸ்.
Mister Jayakumar, Jayakumar, Jayakumar.
நீங்க அவர் கூடவே இருப்பீங்க இல்லையா?
ஆமாம் மேடம்.
நீங்க Arjun கம்பெனில ஒர்க் பண்றீங்க அப்படித்தானே?
ஆமாம்.
அவரோட அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க தான் பாத்துக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் மேடம்.
அப்போ உங்களுக்கு தெரியாம அந்த ஆபீஸ்ல எதுவுமே நடக்காது அப்படித்தானே?
எஸ்.
செப்டம்பர் மாசம் 12ஆம் தேதி அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க?
நானும் Arjun அண்ணனும் ஆஃபீஸில் தான் இருந்தோம்.
ஆக்சிடென்ட் நடந்த டைம்ல நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தீங்க?
ஒரு ஹோட்டலோட பிஸ்னஸ் டெண்டருக்காக மீட்டிங் இருந்துச்சு. ஒரு சில பேங்க் கிளைண்ட்ஸோட நாங்கள் மீட்டிங்கில் இருந்தோம். அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 8:45 மணிக்கு Arjun அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அப்புறம் 9:30 மணிக்கு கால் பண்ணி அவங்க அத்தைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னார். நாங்கள் இருந்த ஹோட்டலோட பில்ஸ்.